G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதிதீவிர சிந்தனையும், அதே வேலையை கையில் எடுத்த பிறகு எந்த யோசனையும் இல்லாமல் டக்கு டக்கு டக்குன்னு செய்யக்கூடிய குணம் படைச்சவங்க தான் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு வழக்கம் போலவே இந்த நவம்பர் மாதம் சலிப்பு தட்டும். ஆனால் டிசம்பர் முதல் இரு வாரங்கள் அவங்க பழைய உற்சாகத்துக்கு வந்துடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். என்ன காரணம்னா, உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய், உங்களுடைய தொழிலதிபதியான செவ்வாய் நீசம் பெற்றிருந்தார் போன மாதம்லாம். இந்த மாதம் குறிப்பாக டிசம்பர் மூணாம் தேதியில் அவர் வக்கரம் அடைகிறதுனால உங்களுக்கு உச்ச பலனை கொடுக்கறதுக்கு காத்திருக்காருன்னே சொல்லலாம். உத்தியோக இடத்துல உங்களுக்கு பாராட்டுகள் குவியும். போட்டி பொறாமைகள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், உங்களை எப்படா கவுக்கலான்னு வந்து சில பேர் காத்திருந்தாலும், உங்களுடைய வேலைத்திறனில் குறை சொல்ல முடியாத அளவுக்கு அது பிரகாசித்து மற்றவங்க பாராட்டெல்லாம் கிடைக்கும். அதே நேரம் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க டிசம்பர் மாதத்தில் லாபத்தை வெகுவாக ஈட்ட முடியும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க டிசம்பர் மாதத்தில் நிம்மதியை காண இயலும். அது மட்டும் இல்லாமல் வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக அமைய இருக்கு டிசம்பரில். வாழ்க்கை துணையோட உறவு சீராக போகும். ஸோ திருமண உறவில் எந்த ஒரு விரிசலும் இருக்காது. குடும்பம் மகிழ்ச்சிகரமாக போகும், அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. உங்கள் குழந்தைங்களுடைய கல்வியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுடைய அவங்க படிக்கிற விதங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். ஆனால் அவர்கள் உடல் வந்து அடிக்கடி சோர்வடையும். அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு அவங்கள உற்சாகப்படுத்தக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவி உறவு சீராக இருக்கும், அதில் எந்த குழப்பமும் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்பட்டே இருக்கும். ஆனால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு இரத்த சோகையோ அல்லது தலைவலியோ அடிக்கடி வரக்கூடும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்பட்டே இருக்கும். அதில் குறிப்பாக தாயாருடைய ஆரோக்கியம் இந்த டிசம்பர் மாதத்தில் நல்லபடி மாறி உங்கள் மனசுக்கு வந்து மகிழ்ச்சியே கொடுக்கும். திடீர் ஆன்மீக சுற்றுலாக்களோ அல்லது திடீர் வெளிநாடு பயணமோ அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்துக்குரிய சாதகமான தினங்கள் நவம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, டிசம்பர் பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று. இந்த நாட்களில் நீங்கள் தைரியமாக எந்த முடிவும் எடுக்கலாம். உங்களுடைய திசாபுத்தி தவறாக இருந்தால் இந்த நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவுகளில் தடை தாமதம் ஏற்படலாம், அவ்வளவுதான். இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய பாதகமான நாட்கள் நவம்பர் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது. டிசம்பரில் எந்த தேதிகளும் இல்லை. இந்த பாதகமான தினங்களில் நீங்கள் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு தான் எடுக்கணும். உங்களுடைய திசா புத்தி நன்றாக இருந்து உங்களுக்கு நேரம் பிரகாசமாக இருந்ததுன்னா இந்த பாதகமான தேதிகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே ஏற்படாது. பண வரவு நாட்கள் நவம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, டிசம்பர் மூன்று, நான்கு, பதினான்கு, பதினைந்து. சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஏழு, எட்டு. இந்த தினங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சுக்கிறது நல்லது. இந்த தினங்களில் நீங்கள் வண்டி வாகனம் ஓட்டும் போதும் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சனி இருந்து அதை செவ்வாய் பார்வையிடுறதுனால தேவையற்ற விபத்துகளை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இரவு நேர பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதம் உங்களுடைய நல்ல பலன்களை மேம்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருச்செந்தூர் திருப்போரூர் முருகன். இந்த இரண்டு கோயில்களுக்கும் நீங்கள் செல்ல வாய்ப்பு இருந்ததுன்னா அவசியம் போங்க, உங்களுக்கு நல்ல பலன் விளையும். போக முடியாதவங்க பக்கத்தில் இருக்கிற குருவோட ஜீவ சமாதிகளுக்கு போகிறது மிகுந்த நல்ல பலனை கொடுக்கும்.